வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இன்னும் தொடர்ந்து விஜயுடைய மீட்டிங், அதில் நடந்த குழப்பங்கள், அதனால் ஏற்பட்ட விபரீதங்கள், இதையெல்லாம் பற்றி தொடர்ந்து பல்வேறு விதமான செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான செய்திகளை வந்து இது செய்திகளா அல்லது செய்திகளோடு சேர்ந்த கற்பனை கதைகளான்னு சந்தேகிக்கிற அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. Shabbir Ahmed, noted and reputed journalist, அவர் வந்து ஸ்பாட்டுக்கு போயிருக்கார். பார்த்துட்டு அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து விவரமாக வந்து சொல்லியிருக்காரு. அங்கே பார்த்த அளவில், கேட்ட அளவில், எந்த இடத்துல மீட்டிங் நடந்ததோ அங்கே போய் பார்த்துட்டு சொல்லியிருக்காரு. முதல் ரெண்டு இடம் அவங்க சூஸ் பண்ணது, முதல் ரெண்டு இடம் வந்து தமிழ் தமிழக வெற்றி கழகம் கொடுத்தது வந்து ரொம்ப சின்ன இடமா, இதுக்கு பக்கத்தில் ஒரு பெட்ரோல் பங்க் ஒரு இடத்துல பக்கத்தில் இருந்து இந்த மாதிரி இடத்துல கொடுக்கறது சரியில்லைன்னு சொல்லி போலீஸ் வந்து சில நாளைக்கு முன்னாடி அங்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மீட்டிங் நடந்த ஒரு இடத்த வந்து சுட்டி காமிச்சிருக்காங்க. அது மற்ற ரெண்டு இடத்த விட மோர் சூட்டபிள் ஒரு மீட்டிங்க்கு. அப்போ பத்தாயிரம் வரைக்கும் இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இதுதான் முக்கியமான பாயிண்ட். இவங்க பத்தாயிரம் பேர் மீட்டிங்க்கு வருவாங்கன்னு எழுதி கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. அடுத்து வந்து மீட்டிங்கை வந்து நாங்கள் வந்து தொண்டர்களை வந்து என்கேஜ் பண்ணி கூட்டத்தை வந்து நாங்கள் கட்டுப்படுத்துவோம்னு எழுதி கொடுத்துருக்காங்க அப்படின்னு போலீஸ் தரப்புலேருந்து சொல்லப்படுது. இவர் வந்து குறித்த நேரத்தில் வரலங்கிறது மட்டும் இல்லை, ரொம்ப தாமதமாக வந்தார். அதாவது எந்த நேரத்தில் நாமக்கல்ல இருந்திருக்கணுமோ அந்த நேரத்தில் தான் இவர் சென்னையிலிருந்தே விஜய் வந்து புறப்பட்டிருக்காரு. இது பொறுப்பற்ற செயல். ஏன்னா சார்ட்டர்ட் பிளேனில் தான் வர்றாரு. அந்த பிளேன் வந்து ஏர்போர்ட்டில் வந்து சொல்லிட்டாங்கன்னா எந்த நேரத்தில் கிளம்பணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்களோ அந்த நேரத்துக்கு அவங்க வந்து வசதி பண்ணி கொடுக்க முடியும். அப்போ இவர் வந்து தாமதமாக வந்தார். நாமக்கல்லேருந்து கிளம்பி இங்கே வரும்போது ஷபீர் சொல்கிறாரு, ஐயாயிரம் அவருடைய ஆதரவாளர்கள், ரசிகர்கள் ஐயாயிரம் பேர் அவர் பின்தொடர்ந்து வந்தாங்க. ஏற்கனவே இங்கே கூட்டம் வந்து அலமோதிக்கிட்டு இருக்கு. தண்ணி வசதி எதுவுமே செய்யப்படலை. டீஹைட்ரேஷன் ஆகிக்கிட்டு, டீஹைட்ரேஷன் மயக்கம் வரும். பெண்கள் குழந்தைகள்லாம் வந்து ஏழு மணிக்கு இவர் வர்றாரு, ஆறு மணிலிருந்தே ஆம்புலன்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு ஷபீர் சொல்றாரு. ஆறு மணிலேருந்து ஆம்புலன்ஸ் வந்துகிட்டு இருக்கு. அப்போ நிலைமை சிக்கலான ஒரு நிலைமையா இருக்கு. இந்த நேரத்தில் வந்து விஜய் வந்து போலீஸ் தரப்பில் சொல்லப்படுது, ஒரு குறிப்பிட்ட இடத்துல நிறுத்திருங்க, இதுக்கு மேலே போகாதீங்கன்னு சொன்னதுக்கு அந்த டிரைவர் வந்து கேட்கல, தொடர்ந்து போயிருக்கார். இதுக்கு யார் பொறுப்பு? அந்த டிரைவரை கட்டுப்படுத்த வேண்டியது யாரு? போலீஸா? இவங்களுடைய கட்சிக்காரங்க தான் கட்டுப்படுத்தணும். அது கட்டுப்படுத்தாமல் இருந்திருக்கு. விஜயுடைய கேரவான் வந்து போகிறதுங்கிறது ஏற்கனவே நான் இன்னொரு இடத்துல சொன்னேன். ஒரு சாதாரண கார் போகிறதுக்கு வந்து வழி பண்ணி கொடுக்கறதுக்கு வந்து ரொம்ப பேரை தள்ள வேண்டியதில்லை. நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒட்டுமொத்தமாக ஒரே இடத்துல ஜனங்கள் நிற்கிறாங்க. அந்த இடத்துல வந்து உள்ள நடுவில் புகுந்து இந்த கேரவான் வந்து போகுது. பவுன்சர்ஸ் வேற ரெண்டு பக்கம் நிற்கிறாங்க. அப்போ ஏறக்குறைய இருபது முப்பது அடி வந்து அந்த கூட்டத்தை வந்து விலக்க வேண்டியிருக்கு. ஏற்கனவே கூட்டத்தில் மயக்கமாக இருந்திருக்காங்க ஆட்கள் வந்து அவங்கள வந்து தூக்கிட்டு போகிற ஆம்புலன்ஸ் வந்திருக்கு. இந்த நேரத்தில் வந்து ஸ்டாம்பீடு வந்தது எப்போ?
பெரிய ஸ்டாம்பீடு வந்தது இந்த மாதிரி விலக்கிக்கிட்டு போகிறதுனால தான். இப்படி விலக்கிக்கிட்டு போகும்போது தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கு, ஸ்டாம்பீடு ஆகிருக்கிறது. ஸ்டாம்பீடில் வந்து இப்போ நேரில் பார்த்த சாட்சிகள் சொல்கிறாங்க, யாரெல்லாம் வந்து காப்பாற்றுறதுக்கு போனாங்களோ, ஒரு குழந்தை விழுந்துச்சுன்னா அந்த குழந்தையை காப்பாற்றுறதுக்குன்னு புரிஞ்ச அவங்க மேலேயே வந்து ஆட்கள் ஏறி மிதிச்சு போனாங்க. இது அன்அவாய்டபிள், அது அப்படித்தான் நடக்கும் ஸ்டாம்பீடு நடந்ததுன்னா. விஜய் வந்து கூச்சல் கலவரம் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு கூட்டத்தை பார்த்து கேட்டாராம், நான் வந்து தொடர்ந்து பேசவா வேண்டாமான்னு. அவங்க பேசுங்கன்னு சொன்னாங்களாம். இதை தவிர விஜயுடைய கேரவன்லேருந்து சில தண்ணி பாட்டில் வந்து வீசினாங்களாம். இது it's not a wise act. அந்த அந்த உள்ள கூட்டத்தில் தாகம் இருக்கும்போது பத்து பதினஞ்சு தண்ணி பாட்டில், நூறு அல்லது ஆயிரம் பாட்டில் வீசினா கூட அதை பொ அதை பொறுக்கி எடுக்கிறதுக்குங்கிற முயற்சியில் வந்து இன்னும் அதிகமாக தான் தள்ளுமுள்ளு இதெல்லாம் நடக்கும். க்ரௌட் சைக்காலஜிங்கிறது வந்து புரிஞ்சிருக்கணும், மாப் சைக்காலஜியும் புரிஞ்சிருக்கணும், அனுபவம் மிக்க தொண்டர்கள் வந்து இருக்கணும். அதையும் விட தொண்டர்களுக்கு அனுபவம் அதிகமாக இருக்கோ இல்லையோ, அவர்களை வழி நடத்தக்கூடிய உள் மாவட்டத்தை சேர்ந்த, வட்டத்தை சேர்ந்த இவருடைய கட்சி தலைவர்கள் வந்து இருந்திருக்கணும். அவங்க வந்து வழி நடத்திட்டு போயிருக்கணும். இது மாதிரி எதுவுமே நடந்ததாக வந்து தெரியலை. அப்போ விஜய் வந்து புறப்பட்டு மீட்டிங் முடிச்சுட்டு புறப்பட்டு போயிட போய் போயிடுறாரு. அவர் போன உடனே இந்த தள்ளுமுள்ளு இன்னும் அதிகரிக்கத்தான் செய்யும். அதுதான் நடந்தது. அப்படி அதிகரிக்கும் போது ஏற்கனவே நடந்த கலவரங்கள் இன்னும் அதிகமாயிருச்சு. இவர் போய்கிட்டு இருக்கும்போதே இவருக்கு செய்தி வந்திருக்கு, இவருக்கு வந்து இந்த மாதிரி வந்து உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருக்குன்னு செய்தி நிச்சயமாக வந்திருக்கு. ஏன்னா திருச்சியில் வந்து அங்கே வரலனாலும் திருச்சியில் வந்து இவருக்கு இவங்க வந்து பத்திரிகை நிருபர் வந்து இவரை சந்திக்க முயற்சி பண்ணும்போது இவர் யாரையுமே சந்திக்காமல் விருட்டுன்னு ஃப்ளைட்டில் ஏறினாருங்கிறதே இவருக்கு வந்த செய்திகள்னால மனசு வந்து கலவரப்பட்டதுனால தான் இவர் போயிருக்கார். இப்போ எல் பல குற்றச்சாட்டுகள் என்ன எழுதுனா, பொறுப்பில்லாத தன்மையாக யாரை பற்றியும் கவலைப்படாமல் தன்னுடைய ஆதரவாளர்கள் இந்த மாதிரி வந்தவங்கெல்லாம் வந்து உயிர் பலி நடந்தது வந்து கவலைப்படாமல் ஓடிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, அவருக்கு வந்து திகைப்படைந்து விட்டார். இந்த மாதிரி நடக்கும்னு சொல்லி அவர் எதிர்பார்க்கல. இத்தனை உயிர் பலி நடந்திருக்கணும், திகைப்படைந்து விட்ட அந்த குழப்பத்தில் வந்து அவர் போயிட்டாரு. அப்போ இது எதை காட்டுதுன்னா, அவர் வந்து வேணும்னே வந்து இவங்களெல்லாம் நிராதரவாக விட்டு ஓடணும்னு நினைக்கிறார் மன மனப்பான்மையில் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் திகைப்படைந்து அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் போயிட்டார் அப்படின்னா தலைவனுக்குரிய தகுதி பற்றி இல்லை அப்படின்னு தான் அதுக்கு அர்த்தம். இப்போ மற்ற இதுலாம் வந்து மீட்டிங்லாம் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறாங்க, அதை பேசுகிறாரு. ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்காத ஒரு நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை எப்படி சமாளிக்கிறதுங்கிறது தெரியலைன்னா அது வந்து ரொம்ப பெரிய பலவீனம். அது தலைவனுக்குரிய தகுதி கிடையாது. இவர் நேரம் வந்து அங்கே போயிருந்தார் சார். ஒரு எக்ஸ்கியூஸ் சொல்லப்படுது, அவர் போனார்னா மறுபடியும் கூட்டம் வந்திருக்கும். கூட்டம் வந்திருக்காது. அப்படி இருந்தாலுமே வந்து இவர் இதுக்காக போறார் அப்படிங்கும்போது ஐநூறு போலீஸ்காரங்க அங்கே இருந்தாங்கல்ல, நூறு போலீஸ்காரங்க இவரை சுற்றி நின்றுக்கிட்டாங்கன்னா இவர் மைக்கில் அனௌன்ஸ் பண்ணாருன்னா தயவுசெய்து வழி விடுங்க, நான் சம்மந்தப்பட்டவங்களை பார்க்கறதுக்காக போய்கிட்டு இருக்கேன்னா இவருடைய ரசிகர்கள் அங்கே குழப்பத்தை ஏற்படுத்த மாட்டாங்க. அவரை பார்க்கணுங்கிற ஆர்வமெல்லாம் போய் தீர்ந்துருச்சு, திரும்ப ஆரம்பிச்சாங்க. இப்போ மறுபடியும் அவரை பார்க்கணும்னு சர்ச்சை பண்ணிக்கிட்டு அது இவ்வளவு உயிர் பலி நடந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஜனங்கள் அது மாதிரி வரமாட்டாங்க. கண்டிப்பாக இவர் போயிருந்திருக்கணும், போகலை. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து முதல்ல ஒரு அறிக்கையை விட்டார், அடுத்து ஒரு பெரிய அறிக்கையை விட்டார், அடுத்து வந்து ஆளுக்கு இருபது லட்சம் தரேன்னு சொன்னார், அடுத்து வந்து இவங்க வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் ஒன்று, ஜட்ஜி நேர விசாரி, இதெல்லாம் பொலிட்டிக்கல் கிமிக்ஸ். செஞ்ச தவறை மறைக்கிறதுக்கு வந்து ஒன்றுக்கு பின்னாடி ஒன்றா கேட்கிற கேள்விகள், அடிப்படை கேள்விகள் வந்து மூணு கேள்விகள். நீங்கள் ஒரு சார்ட்டர்ட் பிளேன் வச்சுக்கிட்டு ஏன் தாமதமாக கிளம்புனீங்க? உங்களுடைய ஆதரவாளர்கள் ஐயாயிரம் பேர் உங்கள் கூட வந்தது உண்மையா இல்லையா? அப்படி வரும்போது அங்கே வந்து ஏற்கனவே வந்து கூட்டம் வந்து அதிகமாக இருந்ததுங்கிறது உண்மையா இல்லையா? அந்த நேரத்தில் இது இன்னும் குழப்பத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய ஆட்கள் யாருக்குமே தெரியாதா? இது ரெண்டாவது கேள்வி. அடுத்து மூணாவது கேள்வி வந்து, நீங்கள் போயிருக்கும் போதே வந்து ஆம்புலன்ஸ் இதெல்லாம் போயிருக்கும் போது நீங்கள் கூட்டத்தை பார்த்து என்ன செஞ்சிருக்கணும்? உங்களால் இயன்ற கட்டுப்படுத்துகிற முயற்சியை செஞ்சிருக்கணும். உங்களுக்கு அது தெரியாது. மூணாவது கேள்வி, நீங்கள் அங்கேருந்து போன போது இன்னும் ரெண்டு கேள்விகள் இருக்குது. உங்களுடைய ஆட்கள் வந்து பத்தாயிரம் பேர் தான் வருவாங்கன்னு எழுதி கொடுத்தாங்களா, அல்லது மினிமம் பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு எழுதி கொடுத்தாங்களா? ரெண்டுக்கு வேறுபாடு இருக்குது. அது போலீஸ் வந்து சரியான விவரத்தை சொல்லணும். அடுத்து கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கு எங்களுடைய தொண்டர்கள் வந்து உறுதுணையாக இருப்பாங்க, அவங்க கட்டுப்படுத்துவாங்கன்னு எழுதி கொடுத்துருக்காங்கன்னு உறுதியாக வந்து காவல்துறை சொல்லுது. அதை நான் நம்புகிறேன். அப்படி எழுதாமல் அவங்க வந்து அனுமதி கொடுக்க மாட்டாங்க. அப்போ இந்த கேள்விகள்லாம் இருக்குது. இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் இவங்க டிஎம்கே வந்து வேணும்னே பண்ணிட்டாங்க, இது சதி பண்ணிட்டாங்க. இப்போ நான் ரெண்டு கேள்வி கேட்குறேன். டிஎம்கே வேணும்னே சதி பண்ணியிருந்தாங்கன்னா விஜய்கிட்ட டிஎம்கே சொன்னாங்களா நீங்கள் வந்து நாலு மணி நேரம் லேட்டாக வாங்கன்னு சொன்னாங்களா? அடுத்து விஜய்கிட்ட சொன்னாங்களா இந்த மாதிரி கூட்டம் கலவரம்னு ஆயிருக்கு, உயிர் பலியும் ஆயிருக்கு, இங்கேருந்து ஓடி போயிருங்க அப்படின்னு விஜய்கிட்ட சொன்னாங்களா? இது என்ன கேள்வி இது? இவங்க ஹேண்டில் பண்ண விதம் கொஞ்சம் கூட சரி கிடையாது. இதுக்கு மற்றவங்க மேலே பழி சொல்லிக்கிட்டு இருக்குது. இவ்வளோ சொல்கிற இந்த நேரத்தில் இன்னொன்று சொல்லணும். போலீஸ் வந்து எதுக்கு இவங்க பத்தாயிரம்னு சொல்லணும்னு அதை நம்புனாங்க? இப்போ போலீஸ் வந்து நிச்சயமாக நம்பலை. அதுக்கு மேலே வரும்னா தேவர் ப்ரிப்பேர்டு. ஒரு பதினஞ்சாயிரம் பேர் வர்றதுக்கு நாங்கள் தயாரானு சொல்கிறாங்க. ஆனால் பத்தாயிரம்னு சொல்லும்போது இது வரைக்கும் வந்த அனுபவம் அதை போட பல மடங்கு வருங்கிறது. போலீஸுக்கு எந்த தொந்தரவு, எந்த சிக்கல் இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன்னா, இந்த மீட்டிங்க்கு வந்து அனுமதி கொடுத்துடக்கூடாது. இந்த இடத்துல இந்த மீட்டிங்க்கு அனுமதி கொடுத்துடக்கூடாது. அவங்க வந்து அவங்க கோர்ட்டுக்கே போய் சொல்லியிருக்கலாம். இந்த இடத்துல கேட்குறாங்க. அப்போ இவங்க கோர்ட்டில் வந்து இவங்க என்ன சொல்லியிருக்கலாம், காவல்துறை வந்து இவங்க பத்தாயிரம் பேர் மட்டும்தான் வருவாங்கன்னு சொல்கிறாங்க, அதை க கட்டுப்படுத்த வேண்டிய கடமை அவங்களுக்கு இருக்குது, அதுக்கு மேலே வந்தால் எங்களுக்கு சிக்கல் வரும் அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து நீதிமன்றத்திலே போய் சொல்லியிருக்கலாம். அல்லது அந்த இடத்துலேயே அந்த மாவட்ட நிர்வாகம் வந்து அனுமதி கொடுக்க முடியாது, ஏன்னா உங்களோட ஆட்கள் இது வரைக்கும் பார்த்த எங்களுடைய அனுபவத்தில் நாங்கள் பார்த்ததில் வந்து நீங்கள் வந்து சரியாக வந்து கட்டுப்படுத்துறது கிடையாது. பத்தாயிரம் நீங்க அப்புறம் முப்பதாயிரம் நாற்பதாயிரத்தை கூட்டு வருவீங்க, அதுக்கப்புறம் அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த மாட்டீங்க, அதனால நாங்கள் அனுமதி கொடுக்கணும். இப்படி ரெண்டாவது முடிவு எடுத்திருந்தாங்கன்னா அதை விஜய் வந்து எப்படி திருச்சி சொல்லியிருப்பாரு? பார்த்தீங்களா எங்களுடைய பாப்புலாரிட்டி வந்து பயப்படுறாங்க, அதனால எங்களுக்கு வந்து கூட்டத்துக்கு அனுமதியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அப்படிங்கிற அரசியல் தாக்கத்தை வந்து நினைச்சிருக்கலாம் மாவட்ட நிர்வாகம். அப்படி நினைச்சிருந்தா அவங்க என்ன பண்ணியிருக்கணும், நீதிமன்றத்தில் போய் சொல்லியிருந்திருக்கணுங்கிறது நான் நினைக்கிறேன். இது நிர்வாகத்தில் வந்து ஏற்பட்ட ஒரு குறை அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆனால் இந்த குறைகளுக்கெல்லாம் அடிப்படை என்னன்னா, விஜயுடைய ஆதரவாளர்களுக்கு கட்டுப்படுத்துறதுக்குன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு நிர்வாக கட்டமைப்பு ஒன்றுமே இல்லை இந்த கட்சியில். அது தவிர இவருக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் லீடருங்கிற மெச்சூரிட்டி இல்லை.
இந்த அடிப்படை கோளாறுகளை வச்சுக்கிட்டு இவங்க மீட்டிங் நடத்தணும்னு சொல்லி முயற்சி பண்ணது தவறு. அந்த மீட்டிங்கை வந்து இந்த மாதிரி வந்து இது திருச்சி மதுரை அனுபவத்தை பார்த்ததுக்கு அப்புறமும் இவ்வளவு சின்ன இடத்துல பத்தாயிரம் பேர் தான் உட்காரக்கூடிய ஒரு இடத்துல இவங்க வந்து பத்தாயிரம் பேரை மட்டும் கொண்டு வருவாங்க, ரொம்ப கட்டுக்கோப்பாக நடத்துவாங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கை வந்து மாவட்ட நிர்வாகம் வச்சுக்கிட்டதும் தவறுன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.